டேய் நண்பா, அவனு கூட சேரவே செய்யாத. அவனு வெளி தோற்றத்தை பாரு, அவனு ட்ரெஸ்ஸும் எப்படி இருக்கு பாரு. அவனோட சேர்ந்தா நீ மேல முன்னேறவே முடியாது. அவன மாதிரி கீழே தான் நீ இருப்ப. உண்டையில சேரவே செய்யாத, இவன் பக்கமே போகாத நீ, சரியா? ஆளு இவெல்லாம் வேண்டவே வேண்டாம் நண்பா. ஓகே நண்பா, நீ சொல்லிட்ட இல்ல, இனி நான் அவனோட சேரவே மாட்டேன், அவன் பக்கமே நான் போக மாட்டேன் நண்பா, சரியா? டேய், நீங்க ரெண்டு பேரும் அந்த ஆளை பற்றி நீங்க தப்பா பேசுறீங்கடா. டேய், அவரோட வெளி தோற்றத்தை வச்சு நீங்க எடை போடாதீங்க. அந்த ஆளை பாரு, ட்ரெஸ் இப்படி இருக்கு, அவரெல்லாம் வந்துட்டு சரியா பேசுவாரா, அந்த ஆளெல்லாம் ஒரு ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு வித்தியாசமா நீங்க யோசிச்சு சொல்லாதீங்கடா. டேய், எப்பவுமே ஒரு ஆளை வந்துட்டு வெளி தோற்றத்தை வச்சு நம்ம எடை போடக்கூடாது. சிலர் வந்து வெளி தோற்றத்துல பார்க்கும்போது பயங்கரமாட்டம் அப்படி இப்படி மாட்டி டிப் டாப்பா ட்ரெஸ் போட்டுட்டு பயங்கரமா பந்தாவா தெரிவாங்க. ஆனா அவங்களுக்கு நீ பார்த்தேன்னா வீட்டுல ஏகப்பட்ட கடன் இருக்கும், பல பிரச்சனை இருக்கும். வெளியில வந்துட்டு மக்கள் பார்க்கும்போது அவங்க வந்துட்டு எல்லாம் இருக்கிறது மாதிரி காட்டுவாங்க. ஆனா இந்த மாதிரிப்பட்ட ஒரு சில பேர் இருக்காங்க பாரு, அவங்க வந்துட்டு வெளித்தோற்றம் வந்துட்டு அவங்க பாக்குறது வந்துட்டு கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் உள் மனசு நல்லா இருக்குண்டா. நீ கொஞ்சம் பழகி பாரேன். ஒரு சில பேர் என்னன்னா பார்க்கும்போது வந்துட்டு அவங்கள பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாட்டு, ஏன் அவங்க வந்துட்டு தோற்றத்தையும் எடையும் பார்க்கும்போது அவங்க இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீ நிசாரமா சொல்றியே. கொஞ்ச நாள் நீ அவங்கள்ட்ட பழகி பாரு, அவங்களோட நீ வந்து வாழ்ந்து பாரு, சந்தோஷமா அவங்களோட பழகி பார்க்கும்போது அவங்க உள் மனசுல அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும்டா. இது அது மட்டும் இல்லாம சும்மா போயிட்டு இருக்கவங்கள பார்த்தோம் ஒரு மாதிரி நம்ம கீழ்த்தரமா இருக்கிற மாதிரி நீ யாரையுமே நினைக்காத. நம்ம யாரை வந்துட்டு நம்ம கீழ்த்தரமா வெறுக்கிறோமோ அவங்க தான் நாளொரு காலம் வரும்போது நல்ல உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. இப்ப நம்ம வந்துட்டு மட்டம் தட்டி நீங்க வந்து இப்ப பேசுறீங்கல்ல, இப்ப நீங்க மட்டம் தட்டி பேசும்போது அந்த ஆளை வந்துட்டு பார்க்கும்போது இழிவா இருக்கு. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனையா உனக்கு ஒரு ஆபத்தா இருந்தா இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள் வந்துட்டு உனக்கு கூட வந்து துணைக்கு நிப்பாங்க. ஏன்னா ஒரு ஆபத்தா வரும்போது உன் கூட வந்து நிக்கிறது அவங்க முதல் ஆளா இருப்பாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் அந்த மாதிரி உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த ஆட்கள் மூலமாட்ட ஒரு உதவி கிடைக்கும். யாரையுமே நீ எடை போடாத. வெளி தோற்றத்தையோ அவங்களோட ட்ரெஸ்ஸோ அவங்க நடக்கிற விதமோ அவங்கள பார்த்து நீ எடை போடாத. நீ அப்படிப்பட்டவங்கள்ட்ட கொஞ்சம் அன்பா பழகிப்பாரு. பழகி பார்த்தாதான் அவங்களோட உள் மனசு, அவங்க பழகுற விதம் நல்லதா நன்மையா எல்லாமே உனக்கு தெரியும். அதனால நீ யாரையுமே நிராகரிக்காத, யாரையுமே எடை போட்டும் பழகாத. யாரு நல்லவங்களா இருக்கிறாங்களோ அதை பார்த்து பழகு. நீ பழகும்போது ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்க, இன்னைக்கு நீ யாரை வந்து உதாசீனப்படுத்துறியோ அவங்க தான் நாளொரு காலம் வரும்போது நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அப்போ உனக்கு தோணும், ஐயோ இவங்களை நான் இப்படி வந்துட்டு மட்டம் தட்டி பேசினேனே, இவங்களை நான் ஒதுக்குனேனே, இவங்க தானே இப்ப நல்ல நிலைமையில இருக்காங்க. அதனால வாழ்ற நாள்ல யாரையுமே வெளி தோற்றத்தை வச்சோ யாரையுமே வந்துட்டு கேவலமா நினைச்சு அவங்கள ஒதுக்காத. இருக்கிற எல்லாட்டையும் அன்பா இருக்க பாரு.